ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவாய நம ஓம் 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 சிவாய நம ஓம்.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவனடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
நேயத்த நின்ற நிமலனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளோ மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளோ மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளோ மலை போற்றி.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அண்ணாமலையே எழுந்தருளாயே.
அண்ணாமலையே எழுந்தருளாயே.
உண்ணாமுலை தாயே எழுந்தருளாயே.
உண்ணாமலை தருளே எழுந்தருளாயே.
ஆத்மநாதா எழுந்தருளாயே.
மாத்மராதா எழுந்தருளாயே.
யோகாம்பாள் தாயே எழுந்தருளாயே.
முன்வாழ்த்த தாயே எழுந்தருளாயே.
தில்லையில் கூத்தா எழுந்தருளாயே.
தில்லையில் கூத்தாய் எழுந்தருளாயே.
ஆரூர் அரசே எழுந்தருளாயே.
அரூரரசே எழுந்தருளாயே.
மங்களநாதா எழுந்தருளாயே.
மங்களநாயா எழுந்தருளாயே.
மங்களாம்பிகை தாயே எழுந்தருளாயே.
மங்களமுனை தாயே எழுந்தருளாயே.
கைலாசநாதா எழுந்தருளாயே.
கைலாசநாதா எழுந்தருளாயே.
அரும்பவல நாயகியே எழுந்தருளாயே.
அருணபாலநாயகியே எழுந்தருளாயே.
ஜம்புகேஸ்வரா எழுந்தருளாயே.
ஜம்புகேஸ்வரா எழுந்தருளாயே.
அகிலாண்டேஸ்வரி தாயே எழுந்தருளாயே.
அகிலேஸ்வர தாயே எழுந்தருளாயே.
அகத்தீஸ்வரர் பெருமானே எழுந்தருளாயே.
அகத்தீஸ்வர பெருமானே எழுந்தருளாயே.
வண்டார் குழலி அம்மா எழுந்தருளாயே.
வண்டார் குழலியம்மா எழுந்தருளாயே.
புற்றீஸ்வரர் பெருமானே எழுந்தருளாயே.
குட்டீஸ் பெருமானே எழுந்தருளாயே.
கன்னிமார்கள் தாயே எழுந்தருளாயே.
கன்னிமர் தாயே எழுந்தருளாயே.
மாணிக்க வாசகா மாணிக்க வாசகா உன் திருவடிகள் போற்றி ஐயா.
மாணிக்க வாசகரர் மாணிக்க வாசகரம் உன் திருவடி போற்றி ஐயா.
உன் திருவடிகள் போற்றி
எங்களின் குருவே, எங்களின் குருவே, உன் திருவடிகள் சரணமையா.
எங்கள் குருவே, எங்களின் குருவே, திருவடி சரணம் ஐயா.
எங்களின் குருவே, உன் திருவடிகள்
உன் மலரடிகள் சரணமையா.
உம்மலரடிகள் சரணம் பாவையா.
எங்களின் தாயே, எங்களின் தாயே, உன் திருவடிகளே போற்றி ஐயா.
எங்களின் தாயே, எங்களின் தாயே, உங்க திருவடி கொள்ள போற்றி ஐயா.
எங்களின் உன் திருவடிகள் போற்றி ஐயா.
உன் மலரடிகள் சரணமப்பா.
உன் மலரடிகள் சரணம் அப்பா.
உன் திருவடிகள் சரணமப்பா.
உன் திருவடிகள் சரணம் அப்பா.
சரணம் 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 சரணம், உன் திருவடிகளுக்கே சரணமப்பா.
சரணம் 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 சரணம், உன் திருவடிகள் சரணம் அப்பா.
உன் திருவடிக்கே சரணமப்பா.
அரோகரா
அரோகரா
அரோகரா.
அரோகரா.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.